தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. பாக்கியலட்சுமி தொடரில் காலேஜில் டான்ஸ் காம்படிஷன் செலெக்ஷன் நடக்குது. அதுக்கு தேர்வு ஆகுறாங்க இனியா. வீட்டில் வந்து அந்த விஷயத்தை தயங்கி தயங்கி சொல்கிறாங்க. அதுக்கு செழியன் வந்து நல்ல விஷயந்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பாக்கியலட்சுமியும் அவங்க பாட்டியும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த காம்படிஷன் 3 மாதத்துக்கு மேலே நடக்கும், உன்னுடைய படிப்பு வேஸ்ட் ஆகிடும், அதனால் எதுவாக இருந்தாலும் படித்து முடித்ததுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்றாங்க. இனியாவோட பாட்டி ஈஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, டான்ஸ்னால் எல்லாருக்கும் முன்னாடியும் போய் ஆடணும், இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது, படிக்கிற வேலையை மட்டும் பாருன்ற மாதிரி கண்டிஷனாக சொல்கிறாங்க. கொஞ்சம் சோகமான இனியா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறா. அப்புறம் நேரில் போய் பேசி ரோட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரோட்டில் பேச வேணாம், வா வீட்டுக்கு போகலான்னு வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போகிறாரு. அங்கே ராதிகாவை பார்க்குறாங்க. அப்புறம் எதுவும் சொல்லலை, உள்ளே வான்னு கூப்பிட்றாங்க. உள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விஷயத்த சொன்ன உடனே முதல்ல கோபி அதுக்கு வேண்டாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. பிறகு அதை அம்மா இதுமாரி வேணான்னு சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே பாக்கியாவுக்கு எதிராக ஏதாவது செய்யணுன்றதுனால நீ கலந்துக்க, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. வீட்டில் இனியாவை காணாண்டு எல்லோரும் தேடுறாங்க. செழியங்கிட்ட கேட்குறாங்க, எதுக்கும் அம்மா பாட்டி ரூமில் இருக்கிறாங்களா பாரு அப்படின்றாரு. பாட்டி ரூமுக்கு போகிறாங்க, அங்கேயும் இல்லை. வெளியே செருப்பு இல்லை, கேட்டை திறந்து இருக்குது. வெளியே வந்து பார்க்குறாங்க, கோபியோட இனியா வராங்க. வீட்டுக்கு வந்து விஷயத்தை ஈஸ்வரி கிட்ட பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க. இதேமாரி அவங்க அப்பா கூட போய் பார்த்துட்டு வரா அப்படின்னு. வீட்டுக்கு அவனுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவனை போய் எதுக்கு பார்க்குறேன்ட்டு இனியாவை கண்டிக்கிறாங்க ஈஸ்வரி. அதற்கு இனியா எதிர்த்து பேசுகிறா. நீங்கள் பேசுனா பேசணும், பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, அப்படிலாம் இருக்க முடியாது, எங்கள் அப்பா கிட்ட நான் பேசுவேன் தான் அப்படின்னு சொல்கிறா. செழியனும் அதுக்கு ஆதரவாக பேசுகிறான். நீங்கள் நினச்சா பேச சொல்கிறீங்க, பேச வேணாமீங்க, அவர் எப்போ அதில் எங்கள் அப்பா கிட்ட பேசுவோம் போவோன்ற மாதிரி ஈஸ்வரி எதிர்த்து பேசுகிறாங்க. மழை முடிஞ்ச ஈஸ்வரி ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஜெனியும் ஜெனியை பின்தொடர்ந்து பாக்கியலட்சுமியும் ஈஸ்வரி ரூமுக்குள்ளே போய், அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பேசி சரி பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்கிறாங்க. ஜெனியும் பாட்டி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலான்ற மாதிரி ஜெனியும் சொல்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி அப்செட்டாகவே இருக்கிறாங்க. இனியா பாக்கியலட்சுமி கிட்டே பேசுறதுக்கு வர அவங்க எச்சரிக்கிறாங்க. பாட்டி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அவங்க சொல்கிறத கேட்கணும், இதேமாரிலாம் பழக்கம்லாம் வச்சுக்கக்கூடாதுன்ற மாதிரி எச்சரிக்கிறாங்க. உங்கள் அப்பாவெல்லாம் பார்த்து பேசு வேணான்னு சொல்லலை, ஆனால் பாட்டி எதிர்த்து பேசக்கூடாதுன்றாங்க. செழியனையும் அதுமாரி வார்னிங் பண்ணுறாங்க. இல்லைம்மா நான் வந்து ஒரு இதில் தான் பேசினேன் அப்படின்னு செழியன் சொல்கிறான். எதுவாக இருந்தாலும் பாட்டி எதிர்த்து ஒரு வார்த்தை பேசக்கூடாது, வீட்டில் பெரியவங்க அவங்க தான், அவங்களுக்கு உரிய மரியாதையை தரணும் அப்படின்னு செழியனையும் பாக்கியை எச்சரிக்கை.